ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனா வந்ததுனால நம்ம முத்து வந்து ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. மீனாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏன் மீனா இப்படி பண்ண, நீ என்ன திட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட மு முகத்துக்கு முன்னாடியே திட்டிருக்கலாம்ல, எதுக்காக இப்படி எங்கேயோ போய் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் எத்தனை சொல்லியிருந்தாலுமே நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் இப்போ கூட என்னை தலையில் கட்டினதாக தான் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உண்மையாகவே என்னை பொண்டாட்டியை ஏற்றுக்கலையாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் மீனா என்கிட்டயாச்சும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நீ இல்லாமல் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், முத்து அங்கே இங்கேன்னு அலைஞ்சி திரிஞ்சிட்டு இருந்தான் நீ இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரவி இருந்துட்டு, ஆமா நீ அப்பா கூட இன்னுமே சாப்பிடவே இல்லை நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு, முத்துவும் எங்கே எங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டு கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்தான், ஏன் நீ இப்படி பண்ணீங்க, யார்கிட்டயாச்சும் சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு கரிச்சு கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இல்லை ரவி, இவ பெரிய விஐபி, இவ எங்கே போனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற எண்ணம். காலையில் போனவ இப்போ நைட்டு பத்து மணிக்கு வந்திருக்கா, ஒரு குடும்ப பொம்பளை இப்படி தான் பண்ணுவாளா, இவளை கேட்கறதுக்கு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை, வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு எந்த ஒரு க கவலையும் இல்லாமல் எங்கேயோ போய் ஊர் சுற்றிட்டு நல்லா கூத்தாடிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. உடனே நம்ம முத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கம்மா, இதுக்கப்புறம் மீனாவை பற்றி ஏதாச்சும் தப்பாக பேசுனீங்கன்னா நான் நானாக இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் ஏதாச்சும் நான் கேட்டுருவேன். என் மீனாக்கு மனசு கஷ்டத்தில் தான் ஏதோ கோவிலுக்கு தான் போயிட்டு உட்காந்துட்டு வந்திருக்கா, அதுக்காக அவளை அப்படி இப்படின்னு திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன் உங்களால் சமைச்சு சாப்பிட முடியாதா, அவனா இந்த வீட்டோட வேலைக்காரியா என்ன, இனிமேல் அவளால் சமைக்க முடியாது, உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் தான் சமைக்கணும், அவளை இனிமே வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்துறத ஃபஸ்ட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க. முத்து பேசின பேச்சுனால நம்ம விஜயா வாய் அடித்து போயிடுறாங்க. வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம மீனாவை முத்து, இங்கே பாரு மீனா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத மீனா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது.